உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 3ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் நாள். இன்று துவாதசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், சித்த யோகம், பிரதோஷ விரதம் இருக்க வேண்டிய அற்புதமான நாள். இன்றைக்கு பிரதோஷ விரதம். இன்றைய தினம் ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் லாபம், ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் பகை, சிம்மம் ஆர்வம், கன்னி ஜெயம், துலாம் புகழ், விருச்சிகம் பயம், தனுசு அமைதி, மகரம் யோகம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம்னா, கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீர நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறேன். நிறைய பேருக்கு இது ஒரு பிரச்சனை. எப்பயோ கோர்ட்டில் வழக்கு இருக்குது ஐயா, வம்பு இருக்குது ஐயா, கோர்ட்டில் கேஸ் போய் கொண்டு இருக்குது, வருஷ கணக்காக இழுபட்டு கொண்டு போகுது. அதற்கு இதை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நிறைய பேர் என்னட்ட கேட்குற கேள்வி. ஜோசியம் ஜாதகம் பார்க்க வாராக்கள் நிறைய பேர். ஆறாவது வீடு தான் இந்த கோர்ட் கேஸுக்கு உண்டான வீடு. ஆறாவது வீடு கெட்டிருந்தால் அவர்களுக்கு ஏதாவது போலீஸில் ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு எதிரிகளினால் தொல்லை இருக்கும், வம்பு வழக்குகள் பஞ்சாயத்து போய்கொண்டிருக்கும், கோர்ட்டு கேஸு எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். ஜாதகத்தில் ஆறாவது வீடு அது.
தீராத தலையிடி வம்பு வழக்கு இருந்தால் எங்களுக்கு எப்படா தீர்க்கு, அடுத்த முறை தீர்ப்பு வரும், லோயருக்கு காசை கொடுத்து போய் நிற்கிறது, அப்படின்னு ஒரு மாதம் தள்ளி போட்டுருவான், அடுத்த மாதம் போய் நிற்கிறது, இன்னும் 4 மாதம் தள்ளி, இப்படி வருஷ கணக்காக இழுபட்டு கொண்டு போகும். ரெண்டாவது, நிம்மதியே இருக்காது. ஒரு முடிவுக்கு வரும் மட்டும் எங்களுக்கு நிம்மதி இருக்காது. திரும்பி திரும்பி ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். காசு விரயமாகி கொண்டிருக்கும், காசு வீணாக போகுமே தவிர ஒரு நிம்மதி எங்களுக்கு வராது. அதே நேரத்தில் வீணான செலவு, லோயருக்கு காசு கட்டணும், அங்கே போகணும். சில பேர் எங்கே இருப்பினும் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு வரணும், அந்த மாதிரி தூர தேசத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலையும் சில பேருக்கு இருக்கலாம் இந்த கோர்ட் கேஸுக்கு. அது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. வருட கணக்கில் இழுபட்டு கொண்டு போகும். இன்னும் ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். எங்களுடைய பக்கம் நியாயம் இருக்கும், எங்களுக்கு தான் தீர்ப்பு வரணும், எங்களோட பக்கம்தான் நியாயம் இருக்கும். ஆனாலும் எதிரிகள் பக்கம் சார்பாகவே வம்பு வழக்குகள் போய்கொண்டிருக்கும். நியாயத்துக்கு நிம்மதி, நீதி இல்லையா, நீதிக்கு நியாயம் இல்லையா, இந்த மாதிரி கேட்கக்கூடிய அவலம். எங்களோட பக்கம் நியாயம், நாங்கள் தவறு செய்யவில்லை, தவறு செய்தவர்கள் எதிராளிகள், எங்களுக்கு தான் நியாயம் இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு சார்பாக தீர்ப்பு வராமல் இழுபட்டு கொண்டே போகுது. சீக்கிரமாக தீர்ப்பு வரணும். இந்த செலவுகள் இல்லாமல் போக வேண்டும், அலைச்சல் இல்லாமல் போக வேண்டும், இந்த நிம்மதியாக திருப்தியாக மகிழ்ச்சியாக நான் இருக்க வேண்டும். இந்த கோர்ட் கேஸுக்கு என்ன செய்கிறது, எனக்கு நியாயம் கிடைக்கணும், இதுக்கு இந்த பரிகாரம் செய்தால் உடனே உங்களுக்கு ஒரு நியாயம், அதாவது உங்களோட பக்கம் நியாயம் இருந்தால் அநியாயத்துக்கு தீர்ப்பு வராது. உங்களோட பக்கம் நியாயம் இருந்தால் கண்டிப்பாக உடனே கேஸ் முடியும், தீர்ப்பு வரும். இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இது எளிமையான சின்ன சாதாரணமான ஒரு பரிகாரம். சரி, அரச மரம் அல்லது வன்னி மரம் அல்லது வில்வ மரம் அல்லது ஸ்தல விருட்சம். உங்களுக்கு அருகில் உள்ள கோயிலில் அரச மரம் இருக்கான்னு பாருங்க. அரச மரம் தான் ரொம்ப விசேஷம். அப்படி அரச மரம் இல்லாட்டி வில்வ மரம் இருந்தாலும் சரி, வன்னி மரம், அரச மரம் இல்லாட்டி வன்னி மரத்தை நீங்கள் சுத்தலாம். இல்லாட்டி வில்வ மரம், எங்களுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கு ஐயா, அந்த சிவன் கோயிலில் வில்வ மரம் இருக்குது, அரச மரத்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் அரச மரம் தான் சிறப்பு. எங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் ஒரு மரமும் இல்லை, அரச மரமும் இல்லை, வில்வ மரமும் இல்லை, வன்னி. ஆனால் ஸ்தல விருட்சம் என்று ஏதோ ஒரு மரம் இருக்குது, அதைத்தான் அந்த கோயில் மரம் என்று சொல்லுகிறோம், அந்த ஸ்தல விருட்சம் என்று சொல்லுகிறோம். அந்த மரமாக இருக்கிறது, எந்த மரமாக இருந்தாலும் ஸ்தல விருட்சமாக இருந்தால், ஒரு கோயில் என்றால் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்று சொல்வார்கள். அது மாதிரி ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்கும் கோயில்களில். அப்படி ஏதாவது ஒரு ஆலயத்தில் ஸ்தல விருட்சம்னு ஒரு மரம் இருந்தால் அந்த மரம் என்ன செய்கிறீங்கள், 21 தினங்கள் ஒரு தரத்துக்கு 21 முறை அந்த மரத்தை சுற்றி வாருங்கள். எங்கேயாவது பக்கத்தில் அரச மரம் இருந்தால் அதுதான் ரொம்ப விசேஷம். அரச மரத்தை 21 முறை வளமாக சுற்றி வந்து பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை வையுங்கள். என்னுடைய நியாயம் ஜெயிக்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும், இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு விவகாரம் சீக்கிரமாக முடிய வேண்டும், எனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று பிரபஞ்சத்திட பிரார்த்தனை நல்ல அடி மனதில் இருந்து ஆழமாக பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லது அந்த கோயில், எந்த கோயிலில் போய் தான் ஒரு மரத்தை சுற்றுறீங்கன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலமூர்த்தி, அது சிவன் கோயிலாக இருந்தால் சிவபெருமான், அம்மன் கோயிலாக இருந்தால் அம்பாள், பெருமாள் கோயிலாக இருந்தால் விஷ்ணு, முருகன் கோயிலாக இருந்தால் சுப்பிரமணியர், அந்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தை 21 முறை சுற்றுங்கள். அந்த ஆலயத்தில் அரச மரம் இல்லையா, வன்னி மரம் தான் இருக்குது, பரவாயில்லை, வன்னி மரத்தை 21 முறை சுற்றுங்கள். இல்லையா, வில்வ மரம் ஒன்று எங்களுக்கு பக்கத்தில் இருக்குது, அந்த வில்வ மரத்தை 21 முறை சுற்றுங்கள். அப்படி ஆலயமே இல்லையா, ஆனால் ஒரு வன்னி மரம் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அதை நீங்கள் வடிவாக சுற்றலாம். அரச மரம் ஒன்று வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது ஐயா, அதை நீங்கள் சுற்றலாம். அல்லது எங்களுடைய கோயிலில் நீங்கள் சொன்ன அரச மரமும் இல்லை, வில்வ மரமும் இல்லை, வன்னி மரமும் இல்லை, ஸ்தல விருட்சம் என்ற ஒரு மரம் இருக்குது ஐயா, அதே ஏதோ ஒரு மரம், அந்த ஸ்தல விருட்சத்தை 21 முறை சுற்றி நீங்கள் ஆழமாக பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு இந்த கோர்ட்டு கேஸு தீர்ப்பில் இருந்து நியாயம் கிடைக்க வேண்டும், அல்ல இந்த விசாரணையில் இருந்து நான் விடுபட வேண்டும், சீக்கிரமாக இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வர வேண்டும். பிரார்த்தனை செய்கிறதுல தான் விஷயமே இருக்குது. பிரார்த்தனை உங்களுடைய மனசில் இருந்து ஏதோ பேருக்கு என கோர்ட்டு முடிஞ்சிடணும், கேஸு முடிஞ்சிடணும்னு சொல்லக்கூடாது. அடிமனதில் இருந்து பிரார்த்தனை செய்யுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. ஹம்சா நந்தி குமரன் என்றவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். ஹம்சிகா நந்தி குமரன் என்றவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். வாஸ்து கேள்வியை ஒன்று இவ கேட்டிருக்கிறார். பூஜை ரூம் எங்கே வைக்கலாம், அதே நேரத்தில் படிக்கு கீழே பூஜை ரூம் வைக்கலாமா? ரெண்டு கேள்வி இவ கேட்டிருக்கிறார்.
பூஜை ரூம் வடகிழக்கு மூலையில் வைக்க வேண்டும். ஈசானம் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் பூஜை ரூம் வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம். படிக்கு கீழே பூஜை ரூம் வைக்கக்கூடாது. நீங்கள் மாடிப்படிக்கு ஏறக்கூடிய ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு இடம் இருக்கும். பல பேர் நினைக்கிறது அந்த படிக்கு ஏறுற இடத்துக்கு கீழே ஒரு இடம் இருக்குதே, இந்த இடம் வீணாக போகுதே, இதில் பூஜை ரூமாக வைக்கலாம்னு. கண்டிப்பாக வைக்கக்கூடாது. பூஜை ரூமுக்கு மேலே படியை வச்சு நீங்கள் ஏறி போகக்கூடாது. மாடிப்படிக்கு செல்லக்கூடிய பாதைக்கு கீழே பூஜை ரூம் வைக்கக்கூடாது. எப்பவுமே வாஸ்து முறைப்படி வடகிழக்கு மூலையில் பூஜை ரூம் வைப்பது ரொம்ப சிறந்தது. அந்த இடத்துல வைக்க முடியாத பட்சத்தில் தான் அடுத்த இடங்களை பற்றி யோசிக்கலாமே தவிர, இவ கேட்டிருக்கிற எங்கே பூஜை ரூம் வைக்கிறது? வடகிழக்கு மூலை, ஈசான மூலை. கோயிலுக்கு போனீங்கன்னா கூட கோயிலை சுற்றி வரையக்கூட ஈசான மூலையில் தான் யாகசாலை அமைத்திருப்பார்கள் ஆலயத்தில். ஈசான மூலையில் தான் தெய்வீக சக்தி வீட்டுக்குள்ளே வாரது. அதனால் ஈசான மூலை தான் எப்பவும் பூஜை அறை வைப்பதற்கு அருமையான இடம். ஈசான மூலையில் கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து சுவாமி படங்களை வைக்கலாம். பூஜை அறையை ஈசானத்தில் கட்டினாலும் சாமி படத்தை எந்த பக்கம் பார்த்து வைக்கிறதுண்டா கிழக்கு பார்த்து வையுங்கள். சூரியன் உதிக்கக்கூடிய திசை கிழக்கு திசை. அந்த கிழக்கு பக்கத்தை பார்த்து சாமி படங்களை வைக்கணும். சாமி படத்துக்கு நேராக ஜன்னல் வைக்கக்கூடாது. அப்படி கிழக்கு பார்த்து வைக்க வசதி இல்லை என்று சொன்னால் வடக்கு திசை நோக்கி வடக்கு பக்கம் பார்க்குற மாதிரி சாமி படத்தை வைக்கலாம். ஒன்று கிழக்குத்தான் முதலாவது. அப்படி கிழக்கு முடியாத பட்சத்தில் வடக்கு திசை பார்க்கும்படி சாமி படத்தை வைக்கலாம். ஈசான மூலை ஒரு வீட்டுக்கு 4 திசை, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அது மாதிரி 4 மூலைகள் இருக்குது. வடகிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, தென்கிழக்கு மூலை, அக்னி மூலைன்ட்டு 4 மூலையும் இருக்குது. இந்த 4 மூலையில் ஈசான மூலை சிறந்தது என்று வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. எனவே வடகிழக்கு மூலையில் சாமி ரூமை வையுங்கோ. கிழக்கு பார்த்து சாமி இருக்கணும். நீங்கள் வடக்கு பார்த்து கும்பிடலாம். சாமியை வடக்கு பார்க்க வச்சா நீங்கள் கிழக்கு பார்க்க கும்பிடலாம். இதுதான் சாமி ரூம் வைக்க வேண்டிய இடம். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.